வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது கண்கள். கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு மேலாயிட்டாவே கண்களில் வந்து ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி நம்ம சரி செய்யலாம், அது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்களில் எப்போது வேண்டுமானாலும் பாதிப்புகள் வரலாம். ஆனாலும் நாற்பது வயது வரை இந்த உலகை கலர் கலராய் விதவிதமாய் பார்த்து ரசித்தவர்கள் அதன் பின்பு என்ன கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது என்று புலம்பத் தொடங்குவார்கள். நாற்பது வயதுக்கு பிறகு கண்களில் அது தரும் காட்சிகளில் லேசான அறிகுறிகள் ஏதாவது ஏற்பட்டாலே உடனே கவனித்து அதற்கான தீர்வுகளை தேடிக்கொண்டால் தொடர்ந்து முழுமையான பார்வை பலனை அனுபவிக்கலாம். பொதுவாக நாற்பது வயதுக்கு பிறகு கண்களில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், அதற்கு என்ன தீர்வு என்பதை விளக்குகிறது இந்த காணொளி. நாற்பது வயதுக்கு மேல் செய்தித்தாள் படிப்பது சிரமமாக உள்ளது. சிறிய எழுத்துக்கள் தெரிவதில்லை. இது எதனால் ஏற்படுகிறது என்றால் நாற்பது வயதுக்கு மேல் அனைவருக்கும் இந்த நிலை ஏற்படும் என்கிறார்கள் மருத்துவர்கள். இது ஒரு நோய் அல்ல. இதை சாலேஸ்வரம் அல்லது வெள்ளெழுத்து என்று கூறுவார்கள். நமது கண்ணுக்குள் இருக்கும் இயற்கையான லென்ஸ் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. இதனால் நாற்பது வயதுக்கு முன்பு சிறிய எழுத்தையும் படிக்க இயலும். இந்த சுருங்கி விரியும் தன்மை நாற்பது வயதுக்கு மேல் படிப்படியாக குறைகிறது. இதுவே சிறிய எழுத்துக்களை படிப்பதில் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. இந்த குறைபாட்டை எப்படி சரி செய்யலாம் என்றால், சிறிய எழுத்துக்களை படிப்பதற்கு கண்ணாடி அணிய வேண்டும். கண்ணின் லென்ஸின் சுருங்கி விரியும் தன்மை படிப்படியாக குறைவதினால் இரண்டு வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்ணாடியை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வெள்ளெழுத்தினால் கண்களுக்கு வேறு எந்த பாதிப்பும் ஏற்படுமா என்று கேட்டால் வேறு பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. இந்த வெள்ளெழுத்து நாற்பது வயதுக்கு மேல் அனைவருக்கும் ஏற்படக்கூடிய இயல்பான வயது சம்பந்தப்பட்ட விஷயம்தானே தவிர இது ஒரு பெரிய குறைபாடு அல்ல. ஒருவர் நாற்பது வயதுக்கு முன்பு கண் மருத்துவரை அணுகாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நாற்பது வயதில் ஒவ்வொருவரும் கண் மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொண்டு கண்ணாடி அணிய வேண்டும். கண்ணாடியில் ஃபைவ் ஃபோக்கல், ப்ராக்ரசிவ் என இரு வகைகள் உண்டு. கண்ணாடி அணிய விருப்பம் இல்லாதவர்கள் கண்ணாடி அணியாமலேயே வெள்ளெழுத்து குறைபாட்டை சரி செய்ய இயலுமா என்று கேட்டால் அதுவும் சரி செய்ய இயலும். அதற்கு நவீன அறுவை சிகிச்சை உள்ளது. இந்த அறுவை சிகிச்சையின் பெயர் ப்ரீலஸ் பிரஸ் பயோபிக் லென்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆகும். இந்த சிகிச்சையில் கண்ணுக்குள் இருக்கும் இயற்கையான லென்ஸை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் மல்டிஃபோக்கல் கொண்ட செயற்கையான லென்ஸ் பொருத்தப்படுகிறது. இந்த சிகிச்சை இரண்டு கண்களிலும் அடுத்தடுத்து செய்ய வேண்டும். இந்த சிகிச்சைக்கு பிறகு ஆயுள் முழுவதும் கண்ணாடி அணிய வேண்டாம். தற்போது உள்ள விஞ்ஞான வளர்ச்சியில் இந்த அறுவை சிகிச்சை ஒரு வரப்பிரசாதமாகும். காரணம், நாற்பது வயதுக்கு மேல் இந்த சிகிச்சை செய்து கொண்டால் கண்ணாடி அணியாமல் இளமையான தோற்றத்துடன் இருக்க முடியும். நாற்பது வயதுக்கு மேல் கண்களில் ஏற்படும் மற்ற பாதிப்புகள் என்ன என்று கேட்டால் சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்த பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த நோய்கள் கண்களையும் பாதிக்கும். எனினும் ஆரம்ப நிலையில் இவை கண்களில் எந்த அறிகுறியையும் ஏற்படுத்தாது.
எனவே மேற்கண்ட நோய்கள் உள்ளவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை கண்களை பரிசோதனை செய்து கொள்வது அவசியமாகும். சர்க்கரை நோயால் கண்ணில் ஏற்படும் பாதிப்புகளை டயோபெட்டிக் ரெட்டினோபதி என்று கூறுவர். இதனை லேசர் அல்லது அறுவை சிகிச்சை மூலம் சரி செய்யலாம். கண் பார்வை குறைவதற்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா என்று கேட்டால் நாற்பது வயதுக்கு மேல் கண்களில் குளோகோமா என்ற பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. கண்ணின் அழுத்தம் இயல்பை விட அதிகமானால் இதனை குளோகோமா என்று அழைக்கிறோம். இந்த நோய் வயதானவர்களுக்கே வரும். கண்ணில் அழுத்தம் அதிகமாவதால் பார்வை நரம்பு பலவீனம் அடைகிறது. இதன் விளைவாக பக்க பார்வை பறிபோகும். இந்த நோயால் பார்வையில் பாதிப்பு ஏற்பட்டுவிட்டால் அதை முழுமையாக சரி செய்ய இயலாது. குளோகோமாவின் அறிகுறிகள் என்ன? குளோகோமா ஆரம்ப நிலையில் எந்த அறிகுறியையும் ஏற்படுத்தாது. எனவே நாற்பது வயது ஆனவுடன் அனைவரும் கண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஏற்கனவே குடும்பத்தில் யாருக்காவது குளோகோமா பாதிப்பு இருந்தால் தவறாமல் மருத்துவரை அணுக வேண்டும். குளோகோமா நோயை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடித்து சரி செய்தால் பார்வை பாதிப்பு ஏற்படாது. தற்போது இந்த நோயை குணப்படுத்த பலவிதமான நவீன சிகிச்சைகள் உள்ளன. சொட்டு மருந்து தவிர நவீன லேசர் சிகிச்சையும் உள்ளது. இந்த சிகிச்சையால் அறுவை சிகிச்சையின் அவசியம் குறைந்து உள்ளது. குளோகோமாவின் தீவிரம் அதிகமானால் பார்வை மிகவும் மோசமடைந்துவிடும். நாற்பது வயதில் கண்புரை ஏற்படுமா என்று கேட்டால் பொதுவாக கண்புரை ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கே வரும். எனினும் சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பாதிப்பு முன்பே வர வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சர்க்கரை கட்டுப்பாடு சீராக இல்லை என்றால் நாற்பது வயதிலேயே கண்புரை வரலாம். இதை தவிர கண்ணில் அடிபட்டால் அல்லது ஸ்டிராய்டு வகை மருந்துகள் உட்கொண்டால் நாற்பது வயதிலேயே கண்புரை வர நேரிடும். இதனை கண்புரை அறுவை சிகிச்சையால் சரி செய்துவிடலாம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவர் என்றால் கீழே உள்ள சப்ஸ்கிரைபர் பட்டனை அழுத்தி Subscribe செய்து கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி.